வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய உருட்டு அண்ட் உண்மை எபிசோட் ஒன். ஸோ உருட்டு என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, மாடு நம்மளோட சாமி, மாட்டு மூத்திரம் நமக்கு தீர்த்தம் அப்படின்லாம் நம்மக்கிட்ட லெசன் எடுத்திருப்பாங்க. அண்ட் மாடு சாப்பிட்றவன், மாடை வெட்டுறவன் இவங்கெல்லாம் ரொம்ப கொடூரர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, தட்டு நிறைய வந்து அப்படியே பரோட்டா வச்சு அப்புறம் வந்து beef சுக்கா வச்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அப்படிலாம் நமக்கு பிடிச்சா கூட நம்ம சாப்பிட மாட்டோம், ஏன்னா நம்மளையும் கொடூரன்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த உருட்டை நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, இந்த உருட்டை உருட்டினவங்க தான் உண்மையாலுமே மாடை வெட்டி சமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு கல்யாண வீட்லையும் இப்போவும் அந்த மந்திரத்தை சொல்கிறாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அது என்னடா விஷயம் அப்படின்னு பார்த்தா, பர்சன் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஏன் திருமணம் அப்படின்ற ஒரு புனிதமான இடத்த வந்து நீங்கள் இப்படி ரத்த கலரி ஆக்குறீங்க? மாடு வந்து நம்மளுடைய தாயாக நம்ம வந்து புனிதமாக காத்து வழிபடணும் இல்லையா? ஸோ அது மேலே போய் வாழ வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை வந்து மந்திரமாக இன்றைக்கும் கல்யாண வீட்டில், அதுவும் வந்து மது வர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மாப்பிள்ளை அழைப்பு. அப்போ வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறவங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மந்திரம் என்ன அப்படின்னா, மாதா முத்ரானாம் துஹீதா பாசுனாம் ஸ்வஸ் ஆதித்யானாம் அமிர்த சேனாபிகி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு லைன் இருக்குது. இந்த சான்ஸ்கிரிட் ஹிந்திலாம் நமக்கு வேணாம். ஸோ அந்த லைன்ஸை போடுறேன், வேணா நீங்களே டிரான்ஸ்லேட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது அப்படி என்னத்தடா வெட்டுறாங்க, எது மேலடா வாழ வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, விவாஹே கௌஹி கிருஹே கௌஹி, அதாவது மாடை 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 தான், சரியா? ஸோ வந்து இந்த மாதிரி மாட்டை வெட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து வழக்கமாக இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து கேட்டிருக்கக்கூடிய மந்திரம் தான், ஆனால் கவனிச்சிருக்க மாட்டோம் அதோட அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொன்று, நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னு வைங்களேன், வேதம் என்ன சொல்லியிருக்குன்னு உனக்கு தெரியுமா, நீ இப்படி வந்து தப்பு தப்பான அர்த்தம்லாம் பேசாத அப்படின்னு நம்மளை வந்து மிரட்டுவாங்க. ஆனால் அந்த வேதமே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு திருமண சடங்குலையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்ன அப்படின்னா, ரிஷியும் கோ மாமிசம், கோனா என்ன மாடு, மாட்டுக்கறியும் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற அதே வேத மந்திரங்கள் சொல்லியிருக்கு. இதை நான் சொல்லலை, அவங்களுடைய வேதங்களை ரொம்ப நல்லா படித்த கற்றறிந்த அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த புக்கை பற்றின டீட்டெயில்ஸை கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, ஒரு சின்ன கதை ஒன்று இருக்கு. ரெண்டு பசங்க பேசிக்கிறாங்க, என்னடா அவங்க சத்தம் கேட்குது அப்படின்னா, கல்யாண வீடு, ஸோ வந்து இன்னைக்கு பாவம் அந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் மாட்டிக்கிச்சு, அதை வந்து இன்னைக்கு கண்டிப்பாக வெட்டி சமைச்சிடுவாங்க அப்படின்னு அந்த குட்டி பசங்க பேசிக்கிற மாதிரியான ஒரு வேத கதையும் இருக்கா. இதோட முடிச்சுக்கலாம்னு பார்த்தா அதுக்கப்புறம் இன்னும் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ரொம்ப பரவலாக பார்த்துருப்போம் இந்த மாதிரி இந்த தேங்காய் உருட்டி விளையாடுவாங்க தெரியுமா? அப்போ வந்து இந்த கௌஹி கௌஹி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் உருட்டி விளையாடுற விளையாட்டு வந்து நடக்கும் கல்யாண வீட்டில். ஆக்சுவலி நானுமே பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படி உருட்டி விளையாடும் போது. பட் இந்த மந்திரத்துக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு பார்த்தா, அந்த டைமில் சொல்கிற மந்திரமாக இருக்கட்டும், அண்ட் இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த மந்திரம் எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, மாட்டுக்கறியை சமைச்சு, அதாவது மாட்டு கண்ணுக்குட்டி இருக்கு இல்லையா, கண்ணுக்குட்டி அல்லது மாடு வெட்டி அதை சமைச்சு மாற்றி மாற்றி ஊட்டிக்கிற ஊட்டிக்கிற ஃபங்க்ஷனுக்கு பதிலாக இப்போ தேங்காவை உருட்டி உருட்டி விளையாடுறோம் அதே மந்திரத்துக்கு மந்திரங்களை வந்து சொல்லிக்கிட்டு. ஆக்சுவலாக இந்த புக் எழுதினவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து இப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து இவங்களுடைய இதெல்லாம் மாற்றிக்கிறாங்க, ஆனால் மந்திரங்கள்லாம் மாறவே இல்லை, அதே மாடு வெட்டுறது வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த முதல் இது வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, மாப்பிள்ளை அழைப்பு, அப்போ வந்து ஆக்சுவலி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாழைப்பழத்தை கொடுப்பாங்க, அதுக்கும் மாடுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அதே மாதிரி இப்படி கறி மாட்டுக்கறி ஊட்டிக்க ஊட்டிக்கிற இதுக்கு பதிலாக தேங்காவை இது பண்ணுறாங்களே, ஸோ இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இந்த மந்திரங்கள்லாம் மாற்றலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வருத்தமான ஒரு துணியில தான் வந்து இதை பதிவு பண்ணுறாரு. ஆனால் எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, ஏன்டா காலங்காலமாக மாட்டுக்கறி தின்னுட்டு மாட்டுக்கறி சாப்பிட்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ வந்து கெட்டவன் அப்படின்லாம் வந்து சொல்றியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்னு எனக்கும் கேட்க தோணுச்சு. பட் உங்களுக்கு கேட்க தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய உருட்டு பிரட்டல்லாம் இருக்குது. அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சொல்லட்டுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய beef எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனிஸ்லாம் யாரோடது அப்படின்னு போய் தேடி பாருங்க. அண்ட் இந்த உருட்டுக்கு அதுதான் ஏற்ற இன்னைக்கான ஃபேக்டாக கூட இருக்கும். ஸோ அதையும் செக் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் இன்னொன்று, ஏன்பா திடீர்னு மாடை வந்து இந்த மாதிரிலாம் ஹோமத்தில் இவங்க கல்யாண வீட்டிலலாம் யூஸ் பண்ண நிறுத்திட்டாங்க அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா, அங்கே தான் நமக்கு புத்தர் தேவைப்படுறாரு, புத்தர் பண்ண புரட்சிகள் தேவைப்படுது. ஸோ அதையும் நீங்கள் போயிட்டு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ்க்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி நிறைய உருட்டு அண்ட் உண்மை பார்க்கலாம். நன்றி.